இப்போ விஜய் வந்து அண்ணாவையோ எம்ஜிஆரையோ நான் பயன்படுத்துறதை யாரும் கேள்வி கேட்க முடியாது. அவர் தம் அவங்க ரெண்டு பேரும் தமிழகத்தின்
ஐயோ, யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்து.
இல்ல அதிமுக ஓட்டு ஃபுல்லா அங்க போயிரும்.
காந்தி காந்தியை நான் பின்பற்றுகிறேன் என்று கூட சொல், நேருவுக்கு நான் தான் நேரடி வாரிசு என்று கூட சொல். உனக்கு உனக்கு நேரடியாக கொள்கைகளை பேச தெரியாது. அஞ்சலை அம்மாளை காட்டி ஒரு ஜாதி ஓட்டை பெற வேண்டும், நாச்சியாரை காட்டி ஒரு வாக்கு, ஒரு சமூக வாக்கை பெற வேண்டும், இந்த எம்ஜிஆரை காட்டி அதிமுக காரர்களுடைய முனையை ஒடிக்க வேண்டும். இது இதுதான் உனக்கு தெரிந்த அரசியல். இந்த அரசியல் எடுபடாது. நான் சொல்கிறேன், எம்ஜிஆர் உண்டாக்கிய கட்சியை விட்டுவிட்டு எம்ஜிஆர் பேரை சொல்லுவதாலோ எம்ஜிஆர் பாட்டை நீ பாடுவதாலோ உன்னிடம் வந்து விடுவான் என்று நினைத்தால் செங்கோட்டையன் மாதிரி போக்கில்லாதவர்கள் தான் வருவார்களே தவிர, எம்ஜிஆர் பாட்டை பாடு, எம்ஜிஆருடைய புகழை பாடு.
இல்ல பல அரசியல்
எம்ஜிஆருடைய புகழ் எம்ஜிஆரை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு பயன்பட்டது. அவருடைய வாழ்க்கை முறை, அவருடைய பரோபகாரம், அவருடைய தர்ம சிந்தனைகள், அப்புறம் அவருடைய கட்சியோடு சேர்ந்து கொள்கையோடு சேர்ந்து வளர்ந்த நிலை அவரை கொண்டு வந்தது. ஊன்றி வைத்த கட்சிக்கு ஜெயலலிதா தலைவரானார். அவரும் அதை பலப்படுத்தினார். சரி, இப்பொழுது அந்த பேரை சொல்லி கொண்டிருக்கிற தொண்டர்களெல்லாம் எடப்பாடியோடு இருக்கிறார்கள்.
இல்ல எடப்பாடி வந்து ரொம்ப வீக்கா இருக்காரு.
இதை
அதனால
வீக் என்று திமுக சொல்லுகிறது. அது
இல்ல பொதுவா எல்லாருமே அந்த விஷயத்தை தான் சொல்றாங்க. இப்போ டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் தனி ஃபேக்ஷனா இருக்கிறதுனால
அது இந்த சொல்ல இவங்க இவர்கள் ரெண்டு பேரும் தான் வீக்கு வீக். நாங்கள் சேர்ந்தால் உடனே போகலாம். இவர்கள் இவர்களுக்கு பின்னால் ரெண்டு கோடி பேர் இருக்கிறார்கள். இவர்கள் சேர்ந்தால் மறுபடியும் இவர்கள் சேர்ந்தால், நான் என்ன சொல்கிறேன், அவர்கள் சேரக்கூடாது என்பது என்னுடைய கருத்து அல்ல. மறுபடியும் மூன்று கட்சியாக்கி விடுவீர்கள். ஏற்கனவே மூன்று கட்சியாக தானே இருந்தது. ஓபிஎஸ் கட்சி ஒன்று, எடப்பாடி கட்சி ஒன்று இருந்ததினால் தானே ஓபிஎஸ் வெளியே வந்தார். இப்பொழுது மறுபடியும் திரும்ப போய் அவர் இவர் ஒரு கட்சி, தினகரன் ஒரு கட்சி, அப்புறம் எடப்பாடி ஒரு பெரிய கட்சி, இப்படி அந்த கட்சியை ஏழு கட்சியாக நடத்துவதற்கு பதிலாக இருக்கிற கட்சியை அவரே நடத்தி கொண்டிருப்பது நல்லது என்று திமு அதிமுக காரன் நினைக்கிறான். நான் அதிமுக இல்லை சொல்லுகிறேன், அதிமுக காரன் நினைக்கிறான்.
ஆனா இப்ப ஓபிஎஸ்ஓ டிடிவியோ ஜெயலலிதா கூட நெருங்கி பழகுனவங்க அவங்க வந்து விஜய் கூட வரும்போது
அப்புறம் ஏயா குழப்பம் பண்ணிட்டு வெளியே தொலைஞ்சிய?
இல்ல அது எடப்பாடி தானே வெளியே தள்ளி விட்டாரு.
அப்ப விடுங்க, தண்ணி விட்டாரோ
இல்ல அப்ப இவங்க வந்து விஜய் கிட்ட வரும்போது இதுதான் அதிமுக அப்படிங்கிற ஒரு இமேஜ் கிடைக்கும்ல, பொதுமக்கள் அப்படிதான் நினைப்பாங்க.
எப்படி வரும், எப்படி வரும்?
இல்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா கூட நெரு
இப்படி இங்க தனி கட்சி நடத்த முடியல, தனியாக தேர்தல் நின்று வெற்றி பெற முடியல. ஒன்றரை சதவீத வாட்டு வாக்கு வைத்திருக்கிறார் அவர், ஏகப்பட்ட வழக்குகளை வைத்திருக்கிறார். பிஜேபியை தாண்டி அவரால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே பிஜேபி இருக்கின்ற இடத்தில் பிஜேபியாக பார்த்து நீ அந்த மந்தைக்கு போ,
இல்ல அவங்களால ஜெயிக்க முடியுதோ இல்லையோ அதிமுகவை தோக்கடிக்க முடியும் தானே.
அதெல்லாம் ஒன்றரை சதவீத ஓட்டை வைத்துக்கெல்லாம் தோற்கடிக்க முடியாது.
இல்ல அது ஒரு பெரும்பான்மை சமூகம் அவங்க பின்னாடி.
அது விஜயை கண்டு அஞ்சுவதற்கு பெரிய காரணம் ஒரு பத்து சதவீத ஓட்டு ஒரு கட்சியை தோற்கடிப்பதற்கு போதுமானதாக இருக்கும் என்று நினைப்பார்கள்.
ம் இல்ல இவங்க விஜயோட சேர
ஒன்றரை சதவீத ஓட்டு, முக்கால் சதவீத, நான் பேசுவதை கேளு, முக்கால் சதவீத ஓட்டெல்லாம் நீ ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு பதில் பாதி வந்த உடனே ஓடக்கூடாது நீ.
சரி.
அதனால இவர்களெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கடைசியில் ஓபிஎஸ்ஸே திமுகவோடு சேர்ந்து விடுவார் என்று பேசப்பட்டது. ஒரு ரெண்டு தரம் ஸ்டாலினை பார்த்து விட்டு வந்தார். நான் நான் சொல்லுகிறேன், எல்லாரும் ஒன்று சேர்ந்திருப்பது நல்லது தான். மனிதர்கள் அப்படி இல்லையே.
மறுபடியும் அதிமுகவை மூன்று நாளாக ஆக்கி விடுவார்கள் என்று அவர்கள் அஞ்சுகின்ற போது அவன் அல்லவா சேர்த்து கொள்ள வேண்டும். பொதுக்குழு நூறு குழு முந்தா நாள் கூட நடந்திருக்கிறது. அந்த பொதுக்குழுவில் வாருங்கள், நாம் எல்லோரும் பலப்படுவோம். விஜயை வா என்று கூப்பிடுகிறான், இவரை கூப்பிட மாட்டேன் என்கிறான் என்று சொன்னால், ஒன்று பலம் உனக்கு போதுமான அளவு இல்லை, வெட்டி வெட்டி கலகம் நீ உள்ளே வந்து செய்வாய், இது எதற்கு என்று அவன் நினைக்கிறான். நான் நியாயம்தானே என்று சொல்கிறேன் நான்.
ஆனா பாஜக வச்சுட்டு ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் எடப்பாடிக்கு இல்லை தானே?
இல்லை இல்லை, அது அதாவது என்ன எதனால் என்றால், இந்த பிஜேபி என்ன செய்ய வேண்டுமென்றால், பிஜேபியிடம் ஒரு அண்ணாமலை காலத்திலிருந்து அதிமுகவை பலவீனப்படுத்துகின்ற போக்கு ஒன்று அவரிடம் இருந்தது. அந்த இடத்துக்கு திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற கருத்து இருந்திருந்தால் அப்பொழுதே நான் அவர்களை ஆதரிப்பேன். திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்பதை பொது நோக்காக சொன்னாலும் அதிமுகவை பலவீனப்படுத்தினால் we should replace A D M K, we should.
இல்ல அப்ப அது கூட தெரியாம Edappadi அவங்க கூட தானே திரும்ப திரும்ப இருக்கிறாரு.
We should be in the second place. இருக்கட்டும், வேற வழி இல்லை. அப்புறம் ஒருத்தனும் சேர எல்லாரையும் தான் சேர்த்து கொள்ள வேண்டி இருக்குது.
இல்ல இப்ப பிஜேபி
காக்கா காக்கா குருவி எல்லாம் கூட சேர்த்து கொள்ள வேண்டும். அது அது அதான் அரசியல். அது அது கிடக்கட்டும். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், பிஜேபி என்ன செய்கிறது, அதனுடைய வேலையை அது பார்ப்பதில்லை. ஓபிஎஸ்ஐ சேர்த்துக்கொள், தினகரனை சேர்த்துக்கொள், அவரை சேர்த்துக்கொள், இவர்களை இவர்களையெல்லாம் சேர்த்துக்கொண்டால் தான் நம்முடைய கட்சி பலப்படும் என்று சொல்லுகின்ற போது அது பலவீனமாக இருக்கிறது என்ற கருத்தை பெரிய அளவுக்கு மக்களிடம் கொண்டு சேர்த்தது பிஜேபி, திமுக இல்லை.
பிஜேபி. ம் ம் ம்
நான் சொல்லுகிறேன், நான் இதை பொது மனிதனாக இருந்து சொல்லுகிறேன்.
சொல்லுங்க.
நான் எதிர்த்தரப்பினர் வெல்ல வேண்டும் என்று கருதுகின்றவன் நான். என்ன, விஜயும் வெல்லலாம், எடப்பாடி வெல்லலாம். எடப்பாடி வெல்வதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. கட்சி பலமான கட்டமைப்பு அவர்களிடம் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். நாடாண்ட பழக்கம் இருக்கிறது, அரசியல் அவர்களுக்கு தெரிகிறது. இவர் இவருக்கு புரியவில்லை. இவர் இந்த காசு கொடுத்து பாமகவை தோற்கடித்த ஒருத்தனை கொண்டு வந்து வைத்து கொண்டு அவன் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு இவர் நடத்துகிறார். அதனால இந்த அரசியல், இந்த சருக்கு போராட்டம் நடத்தினாயே, போராட்டத்தை ஏன் விட்டு விட்டாய்?
ம் ம்
க ஸ்டாலின் மாதிரி ஸ்டாலினே பேசுவதை விட்டு விட்டார்.
ம் ம் மேபி
பாருங்க, ஆ மழை வருகிறது எப்படி? அப்புறம் முதல்ல முஸ்லீம்கள் ஓட்டு பறி போய்விடும் என்றார். பிறகு அது எடுபடாது என்று தெரிந்தது. அப்புறம் மழை வருமே என்றார், அதுவும் எடுப பண்டிகை வருமே என்றார், எல்லாம் தெரியும். இப்போ வாயை மூடி கொண்டு விட்டார். அதாவது ஒரு மனிதன் ஒரு காரணத்திற்காக மோடி எதிர்க்கிறார் என்றால் அந்த காரணம் இன்றைக்கு வரையிலும் எதிர்க்கப்பட வேண்டும். எதிர்க்கப்படுகிறதா? இந்த வாக்காளர் பட்டியல் இன்னும் வரட்டும், எல்லாரும் சொல்லுவார்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்தி விட்டார்கள், இப்பொழுது களவாணித்தனம் என்பது இல்லாமல் போய்விட்டது என்று சொன்ன பிறகு உன்னுடைய பேச்சு என்ன ஆகும்? நீ பேசுவதெல்லாம் இப்படித்தான் இருக்கும் என்று கருதுவார்கள். அந்த கூட்டத்தில் தான் நீ போய் இதற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாய், புரிந்தா ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாய். ம் நீட்டு கொண்டு வர கொண்டு வருகிறேன் என்று சொன்னாயே, கொண்டு வந்த நீட்டை ஒழிப்பேன் என்று சொன்னாயே, ஒழித்து விட்டாயா என்று கேட்கிறார் இவர்.
ம் ம்
நான் கேட்கிறேன், நீட்டு ஒழிக்கப்பட்டால் என்ன நன்மை, நீட்டு இருந்தால் என்ன தீமை என்பதை பற்றி உனக்கு அந்த கூறுபாடு தெரியுமா என்று கேட்கிறேன். ஸ்டாலின் நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு அவர்தான் கொண்டு வந்தவர்.
திமுக தான் நீட்டை கொண்டு வந்த கட்சியே திமுக தான்.
ம்.
ஆனால் புரியாமல் கொண்டு வந்து விட்டார்கள். இப்பொழுது என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஆயிரம் கோடி ரூபாய் சந்தை பறிபோய் விட்டதே நீட்டினால், அது நம் கையில் இருந்தால் ஆயிரம் கோடி அல்லவா வருமானம் என்று அவர்கள் நினைப்பது நியாயம்.
ம், ம்.
உனக்கு என்ன, இவன் ஆயிரம் கோடியை சம்பாதிப்பதற்கு நீ அது பாட்டுக்கு ஒழுங்காக நடக்கிறது, எந்த லஞ்சமும் இல்லாமல் எந்த மேல் கீழ் நிலையும் இல்லாமல் அது பாட்டுக்கு நடக்கிறது. சரி, ஒரே ஒரு பேச்சு மட்டும் சொல்லுகிறேன். ஸ்டா நம்முடைய விஜய் புரிந்து கொண்டு பேச வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். எதையும் புரியாமல் பேசுகிறார். எட்டு லட்சம் ஏழு லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறார்கள், சரியா? நீட்டுக்கு ஒன்றரை லட்சம் பேர் தேர்வு பெறுகிறார்கள், சரியா?
ம், ம். பாஸ். ம், ம்.
நீட்டிலே இவ்வளவு பாடுபட்டு இவ்வளவு பணம் செலவழித்து மூன்று ஆண்டுகளுக்கு இரவு பகல் தூங்காமல் படித்து தேர்வு எழுத போகிறவர்கள் ஒன்றரை லட்சம் பேர். தேர்வு தேர்வாகிறவர்கள் பாதி, எழுபத்தி ஐயாயிரம் பேர், அறுபத்தி ஐயாயிரம் பேர், சரியா?
ம், ம்.
இதில் இடம் பத்தாயிரம் பேருக்கு தான் இருக்கிறது.
ஆமா.
அறுபத்தி ஐயாயிரம் பேர் பாடுபட்டவன் தேர்ச்சி பெற்றவனாலாம் வெளியே வந்து விட்டான். ஐஏஎஸ் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றால் கலெக்டர் ஆகி விட வேண்டுமா இல்லையா?
ம், ம்.
ஐஏஎஸ் படித்து விட்டு கிளார்க் வேலைக்கு வர வேண்டும் என்றால் ஐஏஎஸ்க்கு எதுக்கு மோத வேண்டும்?
ம்.
அறுபத்தி ஐயாயிரம் பேர் நீட்டில் தேர்வு பெற்றுவிட்டு வீதிக்கு வருகிறான். பத்தாயிரம் பேருக்கு தான் இடம் இருக்கிறது.
ம், ம்.
பதினோராயிரம் பேருக்கு இடமாக்க உனக்கு சக்தி இல்லை, உனக்கு உன்னிடம் பணம் இல்லை, தனியார் இதற்கு மேல் பணம் போடுவதற்கு அவன் தயாராக இல்லை, சரியா?
ம், ம்.
அப்படியானால் நானாக இருந்தால் என்ன யோசனை சொல்லுகிறேன் என்றால், இந்த அறுபத்தி ஐயாயிரம் பேர் தேர்ச்சி பெற்றானே, இவன் உண்மையாக படித்தவன், கூடுதல் அறிவுடையவன் என்று கணிக்கப்படுகின்றவன், இவனை வெளிநாட்டுக்கு அனுப்புவதற்கு கடன் வாங்கி கொடுப்ப வங்கியில் என்று புதிய யோசனை சொல்லுகிறேன். ஒரு நீட்டை அவனுக்கு கடன் வாங்கி கொடு.
இல்ல, அது அவங்க பாஸ் பர்சன்டேஜ் அவங்க லெஸ் மார்க் தான் வச்சிருப்பாங்க.
இல்லை இல்லை, எது லெஸ் மார்க் யார் வச்சிருப்பா நீ சொல்லு. ஏன்னா நீ தான் ஸ்டாலினுடைய அறிவுக்கும் விஜயனுடைய அறிவுக்கும் பிரதிநிதி.
இல்ல, ஸ்டாலினோட இது நீட்டுக்கான தேர்வு முறைங்கிறது வந்து எழுநூத்தம் சரி, ஓகே சார்.
அதெல்லாம் வேண்டாம். எஸ்எஸ்எல்சி தேர்கிறவன், ப்ளஸ் டூ தேர்கிறவன் ஏழரை லட்சம் பேர் வருவான் எம்பிபிஎஸ் இடத்துக்கு, சரியா?
ம். ம். ம், ம், ம்.
இப்போ ஒன்றரை லட்சமாக ஆக்கி விடுகிறோம். அதில் அறுபதனாயிரம் எழுபதனாயிரம் தேறுகிறான். இனிமேல் ப்ளஸ் டூ தேர்வினுடைய அடிப்படையில் என்றால் ஏழரை லட்சம் பேரும் மனு போடுவான்.
ம்.
நீ எப்படி தேர்வு செய்வாய்? மறுபடியும் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது மதிப்பெண் எடுக்கின்றவனை தானே நீ உள்ளே விடுவாய்.
ஆமா.
அதில் என்ன செய்வார் ஸ்டாலின் என்றால், எவன் காசு தருகிறானோ அவனை தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது மதிப்பெண் பெறுகிறவனாக ஆக்கி விடுவார். அவர் கையில் தானே ஆசிரியர்கள், அவர் கையில் தானே தேர்வு. இப்பொழுது நீட் தேர்வு அவர் கையில் இல்லையே.
ம்.
எனக்கு தெரிய ஒரு ஊழல் செய்ய முடியாத தேர்வாக நீட் தேர்வு இருக்கிறது. மத்திய அரசாங்கமும் அதில் ஊழல் செய்ய முடிவதில்லை. அந்த அளவுக்கு ஒரு தேர்வாணையம் நடத்துகிறது அதை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீ சொல்லுகிறபடியே வைத்துக் கொள்வோம். தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது மதிப்பெண் பெற்றவனுக்கு தான் இடம் கொடுக்க முடியும். தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண் பெற்றவனுக்கெல்லாம் இடம் கிடையாது, சரியா?
ம்.
பத்தாயிரம் தானே உனக்கு மொத்தம் இருக்க இடம், சரியா?
ம், ம்.
இந்த தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீத மதிப்பெண்ணை எவன் பெறுவான் என்றால், நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தை சரி செய்து கொண்டு நம்முடைய நேரு மதிப்பெண்களை தகுதியை கூடுதலாக போட சொல்லி அவர்களையெல்லாம் வேலைக்கு அமர்த்தி காசு வாங்கி கொண்டது போல, இவர்கள் தொண்ணூத்தொம்பது மதிப்பெண் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது மதிப்பெண் யாருக்கு போட வேண்டும் என்பதை தேர்வு காலத்திலேயே தீர்மானித்து விடுவார்கள்.
ம்.
அதற்குரிய பணம் வசூலாகிவிடும். ஆகவே அப்பொழுதும் தகுதி இல்லாதவன் பணம் உள்ளவன் உள்ளே போவான், தகுதி உள்ளவன் வெளியே வருவான்.
ம்.
இவ்வளவு தெளிவாக நான் சொல்லுகிறேன். அதற்கப்புறமும் நீ என்ன பேசலாம்னு யோசிச்சுட்டு இருக்க.
நீட்ல நிறைய குளறுபடிகள் இருக்கு. பல மாவ மாநிலங்கள்ல வந்து நீட்ல ஃபோர்ஜரி பண்ணவங்க அரெஸ்ட் ஆனாங்க.
நீ அதை இல்லை இல்லை ரொம்ப ஒன்றும் ரொம்ப குறைவு. ஒரு தரம் சின்ன தவறு நடந்தது, மதிப்பெண்கள் இதெல்லாம் காரணமாக சொல்லக்கூடாது.
அதர் தென் தப்
ரொம்ப இத்தனை ஆண்டுகள் நடந்த தேர்விலே
இல்ல அது ப்ரா சிஸ்டமே ஒரு ஃபாலான சிஸ்டம் இல்ல.
என்ன என்ன திட்டம் அது தனியாக பேசணும், நீ ஒரு மணி நேரத்துக்கு பேசணும், அதெல்லாம் பேசாத, நீ இல்லாததெல்லாம் கருத்துன்னு சொல்கிற.
அதை அதான் அது தனி டிபேட்டா போயிரும். அதனாலதான் நான் பேசல.
சரி போயிட்டு போது விடு, இது உன்னோட எனக்கு போட்டி இல்லை.
நம்ம
சரி என்னப்பா நான் சொன்னது புரியுதா இல்லையா?
ஆ. ம்.
விடு.
இல்ல அவர் எல்லா இடத்துக்கும் போகும்போது திமுகவை தான் கடுமையா விமர்சிக்காரு.
ஆகவே நான்
இங்க கூட திமுக தீய சக்திங்கிற விஷயத்த தான்.
இல்லை, அது என்ன என்று பேச வேண்டும். இது பாயாசமா பாசிசமா என்று பேசிவிட்டு போவதில் என்ற மோடி கொண்டு வருகிற திட்டங்கள் எத்தனையோ இருக்கும், நல்லவையும் இருக்கும். ஒரு ஆட்சியாளனுடைய திமு நான் சொன்னேன், திமுகவினுடைய காரியங்களில் நான் ஒப்புக்கொள்ளுகிற காரியங்கள் எத்தனையோ உண்டு.
ம்.
மொழி இன அடிப்படையிலான காரியங்கள் எல்லாவற்றையும் நான் எதிர்ப்பதில்லை.
ம்.
என்ன ஆகவே இப்போ நீ போய் ஏமாற்ற நினைக்கிறாய், முஸ்லீம்களுடைய ஓட்டை பெறுவதற்காக முருகனுக்கு தீபம் ஏற்றக்கூடாது என்று ஊரடங்கு சட்டம் போடுகிறாய். உனக்கு இவன் ஜாதியாக பிரிந்து கிடக்கிறவன், இவனுடைய வாக்குகளை நான் பல்வேறு விதமாக பெரியலாம். அவன் மொத்தமாக வாக்களிக்கின்றவன், அவனுடைய வாக்கை பெறுவதற்கு ஊரடங்கு சட்டம் போட்டு உனக்கு உன்னை விட நான் தான் உன் மீது அதிக பற்று.
இல்ல இப்ப தர்கா தரப்புல எதிர்ப்பு தெரிவிச்சு பெட்டிஷன் போட்டிருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றிரண்டு தெரிவிக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், இது நல்ல போக்கு இல்லை. இணக்கமாக நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு தமிழ் மக்கள் வருவார்கள், முருகன் கோவிலுக்கு தீபம் ஏற்றுவதற்கு நீ இசைய வேண்டும்.
ம்.
அப்படித்தான் இந்த மக்களுடைய அங்கே ஒன்றும் தர்காவுக்கு அதில் ஒரு அந்த தர்காவிலே இருக்கிற தூணு நம்முடைய கோயில் தூண்.
ம், ம், ம்.
தர் அந்த அதை படம் காட்டினார்கள், நான் பார்த்தேன்.
ம்.
தர்காவிலே தூண்கள் இருக்கின்றன, அது மண்டபமாக இருந்திருக்கிறது பழைய காலத்தில்.
ம், ம். ம், ம்.
முருகன் கோவிலுக்கு மேலே
இல்ல அது திராவிட கலாச்சாரத்துல கட்டப்பட்ட தர்கா அப்படிங்கிறாங்க.
அது அந்த தூண் வந்து திராவிட இந்து கலாச்சாரத்தினுடைய தூண். இந்து என்று நான் சொல்வதில்லை, சைவ கலாச்சாரத்தினுடைய தூண். நீங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலில் மட்டும்தான் அந்த தூண் இருக்கும்.
ம்.
வேறு எந்த வீட்டிலையும் நீங்கள் தூண் வைக்கிற போது வேறு விதமாகத்தான் வைப்பீர்கள். ஆகவே இது திராவிட கலாச்சாரம் என்று நீ சைவ கலாச்சாரத்தை சொல்லுவாய்.
ம், ம். ம், ம்.
ஆகவே அது எப்படி முஸ்லீம் கலாச்சாரத்திற்குள் வரும்?
ம்.
முஸ்லீம்கள் அந்த மாதிரி தூண் வைக்க மாட்டார்கள். நான் சொல்வது புரிகிறதா?
ம், ம்.
முஸ்லீம்கள் எந்த தர்காவிலாவது எந்த பள்ளிவாசலிலாவது அது மாதிரி தூண் வைத்திருக்கிறார்களா? ஆகவே அது மண்டபமாக இருந்திருக்கிறது, பின்னால் தர்காவாக. நான் இதையெல்லாம் அதை ஒடுக்க வேண்டும், அது இடிக்கப்பட வேண்டும், அது இருக்கக்கூடாது என்பதற்காக சொல்லுகின்றவன் இல்லை நான். நீங்கள் அமைதியாக பக்கத்தில் வாழுங்கள். மாற்று மதத்தை கடைப்பிடிப்பதனால் ஒரு குறையும் இல்லை. நபிகள் நாயகம் சிறந்த மார்க்க அறிஞர், மார்க்க தலைவர். ஆகவே எந்த மாறுபாடும் எனக்கு அதில் இல்லை. ஆனால் இவர்கள் இவர்களுடைய போக்குப்படி வாழ்வதற்கு அது தடையாகவே என்றைக்கும் இருக்குமானால் சிறுபான்மை மக்களை பெரும்பான்மை மக்கள் அழித்து விடுவார்கள். அது
இல்ல, இந்துக்கள் யாரும் பெருசா அதுல ஏத்தணும்னு கோரிக்கையே வைக்கல. ரொம்ப சின்ன லெவல்ல.
இந்துக்கள் யாரு? தமிழ் மக்களுடைய கடவுள் முருகன்.
இல்ல த
இப்ப இந்துவினுடைய கடவுளாக முருகனை ஆக்கி விட்டீர்கள். தமிழ் மக்களுடைய தொல்காப்பியம் குறிப்பிடுகின்ற இந்து மதம் போன நூற்றாண்டில் தோன்றிய மதம், பாரதி சொன்ன மதம்.
இல்ல தமிழ் மக்
இந்த இந்து மதம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கிடையாது, ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கிடையாது. தொல்காப்பியன் முருகனை பற்றி பேசுகிறான். முருகன் மலையில் வாழ்கிறவன் என்று சொல்கிறான். அது குறிஞ்சி நில கடவுள் என்று சொல்கிறான். குறிஞ்சி நிலத்தில் குறிஞ்சி மலையில் முருகனுடைய கோயிலாக அது ஆக்கப்படுகிறது, அங்கே தீபம் ஏற்றப்படுகிறது என்று சொன்னால் அது கூடாது என்று சொன்னால் அது நியாயமில்லை என்று நான் சொல்கிறேன். நான் தர்காவுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. தர்காவில் உள்ள தூண்களே அது மண்டபமாக இருந்ததைத்தான் காட்டுகிறது என்கின்ற போது நாம் இணக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். சிறுபான்மை மக்கள் பெரும்பான்மை மக்களோடு இணக்கமாக இருக்கின்ற ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். அந்த அந்த இணக்கத்தை வடநாட்டிலே போக்கிவிட்டார்கள். அதனுடைய விளைவாக பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அஞ்சு நீதிபதியும் சேர்ந்து இடித்தது நியாயம் என்று சொன்னார்களே, அதில் ஒரு முஸ்லீம் நீதிபதி இருந்தாரே.
இல்ல இடிச்சது நியாயம்னு சொல்லலையா, இடிச்சது வந்து கிரைம் தான். ஆனா பட் அந்த கடைசியா அந்த சிவில் கேஸ்ல வந்து அதை வந்து இந்துக்களுக்குன்னு ஒதுக்கிட்டாங்க. இ- இடிச்சது கிரைம்னு தான் சொல்லியிருக்காங்க.
இரு இரு கிரைம். அப்புறம் ஏன் தண்டிக்கவில்லை?
ஆ தண்டிக்கிறது போதிய ஆவணங்கள் இல்லைன்ட்டு நிறைய குற்றங்கள்.
அப்புறம் எப்படி இரு நீ உடற நான் சொல்றேன், இரு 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 கிரைம் என்றால் ஏன் தண்டிக்கவில்லை?
இல்ல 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 ஐயா, நிறைய இல்ல நிறைய கிரைம்ல ஆவணங்கள் இல்லாம குற்றவாளிகள் யாரும் தண்டிக்கப்படாம விடுதலை அடைஞ்சிருக்காங்க.
நான் சொல்றேன்
அந்த மாதிரி அது ஒரு வழக்கு அது.
இல்லை, ஆவணங்கள் இல்லை, ஆகவே அது உறுதிப்படுத்த முடியாது.
ஆமா ஆமா. ஆனா இடிச்சது கிரைம், இடிச்சது கிரைம்யா. ஆனா அதுக்கு குற்றவாளிகளை நிரூபிக்கிற அளவுக்கு போதுமான ஆவணங்கள் இல்லைங்கிறது தான் அது.
இடித்த என்ன ஏறி நின்றார் அதானி.
ஐயா இடிச்ச இல்ல இல்ல
எவ்வளோ சும்மா பக்கம் இந்த இந்த வாதமெல்லாம் பண்ணாதீங்க, நம்ம வெட்டி வாதம் மக்கள் கேட்பார்கள் இல்லை.
ஓகே சரி ஓகே, அது வேற வழக்கு.
இந்த வா அதானி மேலே ஏறி நின்றார், அவர் ஏறி நின்றது உலகத்துக்கே தெரியும், அது இடித்ததற்கு அவர் பொறுப்பில்லை என்று அவர் விடுதலை செய்யப்பட்டார்.
ம் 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 ஓகே, அப்படிதான் இருக்கும்.
எல்லாம் நடக்கும், நம்முடைய நீதி அமைப்பிலும் நடக்கும். உடனே ரொம்ப சரி என்று சொன்னால் அது இப்படித்தான் நடக்கிறது என்று நான் சொல்லுகிறேன்.
ஆ
அப்படி நடக்க தேவையில்லை என்று நான் சொல்லுகிறேன்.
ஓகே ஓகே.
அதனாலே யார் யாருக்கு எது எது உரியவையோ அது இது இது இந்த அரசியலை அவர் நடத்தட்டும், கொஞ்ச நாள் நடத்துவார். பிறகு ஒரு பெரிய கோபம் ஏற்பட்டு மக்கள் அத்தனை பேரும் ஒன்றாக திரண்டால், நான் இந்துத்துவவாதி இல்லை, நான் இந்து மதம் என்றே ஒரு மதம் கிடையாது என்று சொல்லுகின்றவன். புரிகிறதா? போன நூற்றாண்டிலே தான் இந்து மதத்தை கண்டுபிடித்தார்கள். இது consolidation of the majority religion ரிலீஜியஸ் பீப்புள், அதுக்காக ஏற்பட்டது தான் அது. அதை நான் ஒப்புக்கொள்வதில்லை. ஆனால் தமிழ் மக்களுக்கு தனி சமயங்கள் உண்டு. அறிவு இருக்கிறதா அந்த சேகர் பாபுக்கு இல்லை, ஸ்டாலினுக்கு வேண்டாமா? இந்து மத அறநிலையத்துறை என்பதை சை தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வை என்று இரு பதினைந்து ஆண்டுகளாக முட்டிக்கொள்கிறேன். என்ன எவனாக்கு எவனுக்காக கா காதில் விழுகிறதா? தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வை, சைவ வைணவ வேத மதத்தை சேர்த்துக்கொள். ஆனால் எல்லாம் இவை இவையெல்லாம் ஒரு போக்குடையவை. அதை இந்துவாக நீ ஆக்கினால் மறுபடியும் சனாதனம் என்று அதன் மீது பாய்கிறாயே எதற்கு? நான் என்ன சொல்கிறேன் என்றால், சைவத்திற்கு தனி கோட்பாடுகள் உண்டு, சித்த இவர்கள் எழுதிய தனி நூல்களெல்லாம் உண்டு. ஆனால் வைணவத்திற்கு தனி நூல்கள் உண்டு. ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள், இதில் சைவ குறவர்கள் பாடியிருக்கிறார்கள். தமிழ் சமயம் என் உனக்கு தமிழ் சமயமே, தமிழனுக்கு சமயம் உண்டு என்பதே திமுக காரனுடைய அறிவில் தைப்பதில்லையே. தமிழனுக்கு சமயம் சைவம் தான், வைணவம் தான், குலதெய்வ வழிபாடு தான், முன்னோர்களை வழிபடுவது தான். இந்து மோடியும் நாமும் ஒரு மாதிரியான மத உணர்வுடையவர்கள் என்பது ஆக்குவதற்கு பார்க்கிறார்கள். வாக்கு அரசியலுக்காக அவர்கள் எல்லோரையும் கன்சாலிடேஷன் ஆஃப் ஹிந்துஸ் என்பது ஒரு நாட்டை ஒருமைப்படுத்தி விடும் என்றும், எல்லாத்தையும் ஒன்றாக ஆக்கிவிட்டால் we can become a majority race என்றும் அவர்கள் கருதுகிறார்கள். அது சரியான சிந்தனை இல்லை. நான் சொல்கிறேன், இந்தியா ஒன்றாக இருக்க வேண்டும். எந்த காரணம் கொண்டும் அது பிரிவது என்பது இன்றைய உலகப் போக்கிற்கு சீனாவை எதிர்கொள்வதற்கோ பிறவற்றை எதிர்கொள்வதற்கோ ரொம்ப சிரமமானது. உக்ரைன் ஏன் தடுமாறுகிறது?
சிறிய நாடா இருக்கிறதுனால.
சிறிய நாடு. தைவான் ஏன் தடுமாறுகிறது?
ம். ம்.
அதுதான் காரணம். அதுபோல் சிறிய மாநிலங்களாக நாம் தனியாக இருந்தால் இலங்கையை போல, இலங்கை எப்படி நம்முடைய காங்கிரசினுடைய மடியிலே தான் இருந்ததோ, சிங்களவர்கள் அரசு சிங்களவர்கள் அரசு தமிழ் அரசு அல்ல இருந்ததோ, அது மாதிரி நிலை ஏற்படும்.
ம். ம்.
ஆகவே இன்றைய உலகப் போக்குக்கு பெரிய நாடாக இருப்பது நல்லது. நாம் நம்முடைய உரிமைகளை பெற்றுக்கொண்டு மாநில மக்களாக இருக்கலாம்.
இருக்க வேண்டும்.
நமக்கு தனிச்சமயம் உண்டா இல்லையா? ஏன் அதை இந்த திமுக, அறிவு கெட்ட திமுக ஏன் அதை இந்து அறநிலையத்துறை என்று வைத்திருக்கிறார்? நீதி கட்சிக்காரனுக்கு நீதி கட்சிக்காரனுக்கு அறிவில்லை.
இல்ல அத அப்ப யாத்தி
நான் சொல்லுகிறேன், நான் முருகனுக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
இல்ல
ஆனால் அது இந்து மத கோட்பாடு என்பதை நான் ஒப்புக்கொள்ளவில்லை, தமிழனுடைய கோட்பாடு. ஆகவே நீ இந்து அறநிலையத்துறை என்பதை மாற்று, தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று வை. இந்து என்று சொல்லிவிட்டு விடிந்தால் எந்திரித்தால் இந்த திருமாவளவன் சனாதனத்தை பற்றியே பேசுகிறாரே, நீ அது தமிழ் சமயங்கள் என்று நீ கொண்டு வந்து விட்டால் சனாதனத்தை பேச பற்றி பேச வேண்டிய கட்டாயமும் உனக்கு ஏற்படாது.
இல்ல இப்ப நீங்க தமிழ் சமயம்னு மாத்த சொல்றீங்க, அதை திமுக பண்ணணும்னு சொல்றீங்க. அதிமுக அந்த கோரிக்கைக்கு முதல்ல ஒத்துக்கணுமா?
ஐயோ, அதிமுக இருந்தால் அதிமுகவிடம் சொல்லுவேன், யார் இருந்தாலும் சொல்லுவேன்.
ம்.
நான் பதினைந்து ஆண்டுகளாக சொல்லுவேன்.
ம். ம்.
அதால் இது இதெல்லாம் ஒரு கேள்வி என்று கேட்காத.
இல்ல இல்ல அது
இந்த அது பதினைந்து ஆண்டுகளாக சொல்லுகிறேன். நான் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், இந்த போராட்டமே இன்னும் எவ்வளவு காலத்துக்கு நீங்கள் செய்து கொண்டே இருப்பீர்கள்? விளக்க வேண்டியவர்களை விளக்குங்கள். அது தனி மதம், அதற்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. நான் பார்ப்பன மதம் கேவலமான மதம் என்று கருதுகின்றவன் இல்லை. அங்கே மகாபாரதம் இருக்கிறது, ராமாயணம் இருக்கிறது, கீதை இருக்கிறது, உபநிடதங்கள் இருக்கின்றன, மிகச்சிறந்த மெய்யியல் நூல்கள் இருக்கின்றன. தமிழுக்கு நிகரான ஒரு மொழி சமக்கிருதம்.
அதனாலே அந்த மொழி அழிக்கப்பட வேண்டும் என்றோ அதற்கு உதவக்கூடாது என்றோ அந்த மதம் குறைவானது என்றோ கருதுகின்றவன் இல்லை நான். எப்படி இஸ்லாம் தனித்தன்மையோ கிறிஸ்துவம் தனித்தன்மையோ அதுபோல வேத மதம் என்பது தனித்தன்மையுடையது, வேத மதம் சிறந்தது என்பதுதான் என்னுடைய கருத்தும். உலகத்திலேயே மகாபாரதத்துக்கு ராமாயணத்துக்கு நிகரான நூலை மனித அறிவு கொண்டு எழுதவே முடியாது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் நான் தமிழ் சமயங்கள் அறநிலையத்துறை என்று ஏன் வைக்கிறேன் என்றால், நமக்கு திருக்குறள் இருக்கிறது, தொல்காப்பியம் இருக்கிறது, சிலப்பதிகாரம் இருக்கிறது, இன உணர்வு இருக்கிறது, மொழி இருக்கிறது. இந்தியாவை நடத்துகின்ற நாகரிகங்கள் ரெண்டு. ஒன்று வேதகால நாகரிகம், அது ஆரியர்களுடையது. இன்னொன்று திராவிட நாகரிகம், அது சிந்து சமவெளி நாகரிகம். உலகத்திலேயே அவன் இந்தியா முழுவதும் படர்ந்தான், அவன் பெருமையுற்று நின்றான் என்றாலும் அவனுடைய பெருமையை குறைக்க நான் விரும்பவில்லை. அதற்கு நிகரான பெருமையுடையவனாக திராவிட சமயத்தவன், திராவிட இனத்தவன் இருக்கின்றான், இருப்பான் என்பதுதான் என்னுடைய கருத்து. இவ்வளவு தெளிவாக நான் பேசுகிறேன். எவன் பேசுகிறான்? எவன் பேசுகிறான்? சும்மா ரெட்டியாரை விரட்டு, நாயக்கனை விரட்டு, இவனை விரட்டு, அவனை விரட்டு, இந்த இந்த அரசியல் ஒன்று. இது பெரிய தமிழ் தேசியம், இதற்கு பேர். முதல்ல தேசியம் என்பதே தமிழ் இல்லை, தமிழ் இன உணர்வு கொள்கை என்று தான் நாம் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தேசியம் என்பது தமிழ் இல்லை. எதுக்கு தமிழ் தேசியம் தேசியம் என்று சொல்ல தேச தேசியத்தை எங்கே கண்டுபிடிச்சது? ஸோ நேஷனாலிட்டி என்ற சொல்ல பத்தொன்பதாம் நூற்றாண்டு சொல், வெள்ளைக்காரனிடமிருந்து நீ பொறுக்கி கொண்ட சொல். தேசியம் என்ற கோட்பாடு உனக்கு தமிழனுக்கு இருந்திருக்கிறதா? தமிழனுக்கு அதற்கு முன்னால் இன உணர்வு கிடையாதா? இந்த நேஷனாலிட்டி கிடையாதா? ஏதோ உங்களுடைய அறிவை வைத்துக்கொண்டு ஸ்டாலின் ஆளுகின்ற காலத்தில் நீங்கள் எல்லாம் தலைவர்களாக வந்து விட்டீர்கள். விஜய் வந்து விட்டார், நீ வந்து விட்டார், இப்படி மனிதர்கள்.
இல்ல, இந்திய தேசியம்னு ஒரு விஷயம் இருக்கும்போது அதுக்கு கவுண்டரா தமிழ் தேசியம்ங்கிற ஒண்ண.
அது என்ன என்ன தமிழ் நாம் இந்த தேசியம் என்ற சொல்லே பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட சொல். வெள்ளைக்காரன் கண்டுபிடித்து நமக்கு கொண்டு வந்து விட்டான். அவனுடைய ரெனேசான்ஸில் நேஷனாலிட்டி வந்தது. அதற்கு பிறகு அவன் நம்மை ஆளுகின்ற போது இந்த சொல்லை பழக்கப்படுத்தினான். உடனே நம்முடைய ஆட்கள் இந்தியன் நேஷன் என்பதற்கும் நேஷனாலிட்டி என்பதற்கும் நேஷனலிசம் என்பதற்கும் அவர்களுக்கு அது ஒரு நல்ல பிடிமானமான கருத்தாக தெரிந்தது. அதை பரப்பினார்கள். அப்புறம் இவன் அவனிடமிருந்து பிரித்து கொள்வதற்கு நாங்கள் we are Tamil nationals, ours is Tamil nationality என்று இவன் சொல்லி பார்த்தான். நான் சொல்லு, இதற்கு முன்னால் நீங்கள் இந்த தேசியம் என்ற சொல்லை கொண்டு வருவதற்கு முன்னால் தமிழன் இனமாக வாழ்ந்தானா இல்லையா? இன அடிப்படையிலான கூறுது. அது போகட்டும். இப்பொழுது நம்ம பேச்சு இந்த விஜயிடம் ஆரம்பித்து எல்லாம் இருக்கிறவனெல்லாம் கூறு கட்டவனாக இருந்தால் அப்புறம் இப்படி தான் போகும்.
தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி ஐயா.
ரொம்ப நல்லது.